மருதடி பிள்ளையார் கோயில் இதுதான். அதுக்கு முன்னால் நிற்கிறோம். நேற்று நாள்லேயும் பல்வேறுபட்ட விஷயங்கள், ஒரு குறிப்பிட்ட நாட்களுக்கு சாப்பாடு கொடுக்கப்பட்டிருந்தது. இன்றைக்கு ஆயிரம் பேருக்கு சமைச்ச சாப்பாடு கொடுக்க போகிறோம். அதை விட வந்து ஒவ்வொரு பணிகள்லாம் நடக்குது. ஒரு கோயில் அறப்பணி செய்யக்கூடிய இடமாக மாறணும் என்றது மிக முக்கியமான விஷயமாக இருக்குது. அதை வந்து இந்த கோயில் இருக்கக்கூடிய ஆட்கள் செய்யணும்னு நேற்று நாளில் சொல்லிடக்கூடிய விஷயம். தொடர்ந்து இந்த வெள்ள பாதிப்புகள் இருக்கிற வரைக்கும் அது தொடர்ந்து கொண்டிருக்கும். அந்த பக்கமாக வேலையில் நடந்து கொண்டிருக்குது, பார்க்கலாம். இதை தவிர தொடர்ந்து பல்வேறுபட்ட பணிகள்லாம் இருக்குது. லவன், என்ன நினைக்கிறீங்க? என்ன நினைக்கிறீங்க?
சமைச்ச சாப்பாடெல்லாம் வந்து தனித்தனியாக பொதி செய்யப்படணும். அப்போ தான் கொடுக்கறதுக்கு மிளகு, அதே மாதிரி வாங்குறாக்கள் அதை கொண்டு போய் சரியான முறையில் எடுப்பதற்கு இலகுவாக இருக்கும். அந்த அடிப்படையில் ஆலயத்தினுடைய தொண்டர்கள் தொடர்ச்சியாக இந்த பணிகளில் ஈடுபட்டிருக்கணும்.
டக்குன்னு கட்டுக்கோண்ணா, சாப்பாடு எடுக்கணும் வேணாம், டக்குன்னு கட்டிக்கோங்க.
சமைக்கிறதுக்கு வெளியில் இந்த ஆட்கள் வந்தாலும் இந்த விஷயங்கள் பொதிகிறது, கொண்டு போய் கொடுக்கறது எல்லாமே வந்து கோவிலினுடைய தொண்டர்கள் தான் தொடர்ச்சியாக செய்து வருகினோம்.
சோதனை என்ன டக்குன்னு அடுக்குங்க. போடவா? அண்ணா காணுமா? போட கொஞ்சம் கொஞ்சம் போடவா?
உண்மையா இருக்கும். நான் சொல்றது உண்மையா இருக்குமா? போயிருமா போய் நான் கட்டி கொடுத்தா நான் அங்கே கடையில் தான்.
கணிசமான இடங்களில் இந்த வெள்ளம் சூழ்ந்திருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் பல்வேறுபட்ட கோவில்கள் இது போன்ற நல்ல தர்ம காரியங்களை செய்கிறது. மக்கள் சிறப்பாக வாழ்ந்தால் அது மக்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகளை தாண்டித்தான் கோவில்கள். அப்படி இருக்கக்கூடிய பல்வேறுபட்ட பணிகள் நான் பார்த்தேன். மட்டக்களப்பில் இருக்கக்கூடிய கோவில் ஒன்றில் வந்து ஒன்றரை கோடி ரூபாய்க்கும் அதிகமாக இந்த வெள்ள நிவாரண உதவிகள் வழங்கப்பட்டு கொண்டிருக்கிறது. இன்னும் பல்வேறுபட்ட ஆலயங்கள் இந்த வேலைகளை செய்கிறது. வெவ்வேறுபட்ட அமைப்புகள் இப்படியான பணிகளை செய்கிறது. உண்மையிலே அவையெல்லாம் வரவேற்கப்பட வேண்டிய ஒரு விடயமாக இருக்கிறது.
எத்தனை வந்துடுது? எத்தனை வந்துடுது?
இந்த நாளில் முதற்கட்டமாக கட்டுடை பகுதியில் நூறு பேருக்கான மதிய உணவு கொடுக்கப்பட்டது. அது மாத்திரமல்ல, கட்டுடை சைவ வித்தியாசாலையிலே இடைத்தங்கல் முகாமாக அங்கு முப்பத்தி ஏழு பேர் தங்கியிருக்கிறார்கள். அவர்களுடைய வீடுகளுக்குள்ளே முழுமையாக வெள்ளம் புகுந்திருக்கிறது. இதனாலே அவர்களுக்குமாக சேர்த்து நூற்று முப்பத்தேழு உணவுப் பொதிகள் அந்த பகுதிக்கு பொறுப்பான கிராம சேவகர் முன்னிலையிலே பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய அந்த மக்களிடம் இன்றைய நாளிலே வழங்கி வைக்கப்பட்டது. மானிப்பாய் கிழக்கு கிராம சேவர் பிரிவுக்குட்பட்டிருக்கக்கூடிய ஆனந்தா வீதி பகுதியில் வசிக்கக்கூடிய நாற்பத்தி இரண்டு குடும்பங்களைச் சேர்ந்த நூற்று அறுபதுக்கும் மேற்பட்டிருக்கக்கூடியவர்கள் கிராம சேவகர் அலுவலகத்தில் வைத்து அவர்களுக்குரிய மதிய உணவுப் பொதிகள் வழங்கி வைக்கப்பட்டது.
மானிப்பாய் தெற்கு கிராம பிரிவிலே நூறு பேருக்குரிய மதிய உணவுப் பொதிகள் அவர்களும் கிராம சேவை அலுவலகத்தில் தங்களுடைய உணவுப் பொதிகளை பெற்றுக்கொண்டார்கள். இந்த மழைக்காலம் ஆரம்பித்து விட்டாலே அதிகம் பேசப்படக்கூடிய ஒரு இடத்துக்கு தான் நாங்கள் இப்போது போய் கொண்டிருக்கிறோம். கல்லுண்டாய் அடிக்கடி இந்த வெள்ளத்தினாலே பாதிக்கப்படக்கூடிய மக்கள், தாழ்நிலங்கள் அவர்களுடைய குடியிருப்புகள் அமைந்திருப்பதனுடைய அடிப்படையிலே தொடர்ச்சியாக இந்த வெள்ள பாதிப்புகள் அவர்கள் ஒவ்வொரு மழை காலத்திலும் அனுபவிக்கிறார்கள். இம்முறையும் அவர்கள் இந்த வெள்ளத்தினாலே கடுமையான பாதிப்புக்கு உள்ளாகி அங்கிருக்கக்கூடிய இடைத்தங்கல் முகாம்களிலே தங்கியிருக்கிறார்கள். அவர்களுக்குரிய உணவுப் பொதிகள் முன்னூறு பேருக்குரியது இதன் போது நேரடியாக சென்று அவர்களுக்கு வழங்கி வைக்கப்பட்டது.
தான் கல்லுண்டாய் வழி என்று சொல்றது. இதுல அவர்களுடைய வீடுகள் எப்படியெல்லாம் நீர்ல மூழ்கி இருக்குது. இங்க வீடு அவையண்ட அந்த வீடெல்லாம் தெரியுது பாருங்க, அதுக்கெல்லாம் இருக்கிற
அங்க தண்ணி போயிற மாதிரி தெரியலையே.
தண்ணி என்னண்டு போயிருக்காது.
உள்ள போயிருக்காது.
அங்க பாருங்க, எல்லா இடத்தையும் அப்படி சுத்தர அப்படி நிற்கிது தண்ணி என்று.
உத்தார நிக்குதான்.
ஓ
ஆனா உள்ளுக்கு போயிருக்கேன். புல்லு அடிக்குது.
வா,
நீச்சல் அடிக்கிறேன் தண்ணி. ரோட்டுல தண்ணி. இது ரோட்டால தண்ணியா?
இதுல பாதை இருக்கு, இந்த அதுல போறது இது போதும் இல்ல.
அது வயல்ல நாங்க
இந்த பகுதியில் இருக்கக்கூடிய மக்கள் இடம்பெயர்ந்தா நீங்க பக்கத்தில் இருக்கக்கூடிய தேசிய இளைஞர் சேவை மன்றத்தினுடைய கட்டடத்துல வந்திருக்கணும். ஒவ்வொரு மழையும் இங்கே பெய்தா வந்து இந்த மக்கள் அவர்களுடைய வீட்டில எல்லாம் இருக்க முடியாது. அதனால வந்து இடம்பெயர்ந்து பக்கத்திலேயே ஒரு தேசிய இளைஞர் மன்றத்தினுடைய கட்டிடம் இருக்குது, அங்கே வந்துருவினம். நானே தான் முன்னூறுக்கு பேர் பெற்றக்கூடிய மக்கள் இங்கே தான் அவர்களுடைய இடைத்தங்க நிலையம்.
உணவை எமது மானிப்பாய் மருதடி பிள்ளையார் ஆலய அறப்பணி குழுவினராலே உங்களுக்கு இன்று வழங்கப்பட்டிருக்கின்றது. உண்மையிலே இந்த அனர்த்தத்தாலே, அனர்த்த பேரிடர்வாலே பாதிக்கப்பட்டுள்ள மக்களுக்கு வழங்கப்பட்ட இந்த உணவானது ஒரு பெரிய வரப்பிரசாதமான இது. அவர்கள் எங்களுக்கு தனியே செய்யவில்லை என்று அவரோட கதைத்த பொழுது இன்றைக்கு ஆயிரம் பேருக்கான உணவை தயார் செய்திருக்கிறார்கள். இந்த அனர்த்தம் யாழ் மாவட்டத்திலே பல இடங்களிலே மக்களை பாதிச்சிருக்குது. அந்த வகையிலே சண்டிலிப்பாய் பிரதேச செயலர் பிரிவை சேர்ந்த பல கிராமங்களுக்கு அவர்கள் உதவி செய்து கொண்டிருக்கின்றார்கள். அந்த வகையிலே இந்த உணவை நீங்கள் வீணாக்காமல் பயன்படுத்த வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு இந்த மருதடி விநாயகர் ஆலய தர்மகர்த்தா சபை சார்பாக அன்பரை உரையாற்றுமாறு
இந்த இடர்கால பகுதியிலே மானிப்பாய் மருதடி விநாயகர் ஆலயத்தின் தர்மகர்த்தா சபையினர் இந்த பிரதேசங்களிலே வெள்ள நீரால் பாதிக்கப்பட்டு வீடுகளை இழந்து நிற்கின்ற உங்களுக்கு இந்த உணவை வழங்க சொல்லி எங்களுக்கு வெளிநாடுகளிலிருந்தும் சிலர் பணங்களை அனுப்பியிருக்கிறார்கள். அது அது அந்த நடவடிக்கையிலே எங்களுடைய ஆலய தொண்டர்களும் ஈடுபட்டு இன்று ஆயிரம் சாப்பாடுகளை நாங்கள் வழங்கியிருக்கின்றோம். அதிலே உங்களுக்கு ஒரு முன்னூற்றி இருபது சாப்பாடுகளை வழங்குகின்ற ஒரு அரிய சந்தர்ப்பம் எங்களுக்கு கிடைத்திருக்கின்றது. இந்த தொண்டை ஆற்றுவதற்கான இந்த சந்தர்ப்பத்தை இட்டு நாங்கள் மகிழ்ச்சி அடைகிறோம். நீங்கள் மிக விரைவிலே உங்கள் வீடுகளுக்கு சென்று உங்கள் அன்றாட பணிகளை ஆரம்பித்து உங்கள் குடும்ப வாழ்க்கை இயல்பு நிலைக்கு திரும்ப வேண்டும் என நாங்கள் எல்லாம் வல்ல மருதடியானை பிரார்த்திக்கின்றோம். இதனை ஒழுங்கு செய்த எங்கள்கிட்ட கேட்டிருந்த இந்த கிராம சேவையாளர் அவர்களுக்கு எமது நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு இந்த சந்தர்ப்பத்தை வழங்கிய கிராம சேவையாளர்களுக்கும் உங்களுக்கும் எமது நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம்.
நான் இந்த கல்லுண்டாய் கிராமத்தின் கிராம அலுவலராக கடந்த ஆறு வருடங்களாக பணியாற்றுகின்றேன். நான் பணியா இங்கே பொறுப்புகளை எடுத்த பின்னர் தான் இந்த கிராமத்தின் வீட்டு திட்டம் உருவாக்கப்பட்டது.
உண்மையிலே இந்த கிராமம் அனைவருக்கும் தெரியும், ஒரு தாழ்வு பிரதேசத்திலே உள்ள கிராமம். அந்த வீட்டு திட்டம் எழுபத்தி எட்டு குடும்பங்கள் தற்பொழுது இடம்பெயர்ந்து இருக்கின்றார்கள். எண்பத்தி எட்டு குடியிருப்புகள் அமைக்கப்பட்டன. இந்த குடியிருப்பு ம வசிக்கும் மக்களுக்கு அடிப்படை வசதிகள் ஓரளவு செய்து கொடுக்கப்பட்டன. அந்த கொடுக்கப்பட்டும் அந்த மக்களுக்குரிய மணல்கள் மண்கள் உயர்வதற்காக வீட்டை உயர்த்துவதற்காக போடப்பட்டன. என்றாலும் அந்த இந்த அட அடர் பெரும் மழையின் காரணமாக யாழ் மாவட்டத்தில் இருக்கின்ற பல கிராமங்கள் பாதிக்கப்பட்ட ரீதியிலே இது தாழ்வான பிரதேசமாக இருக்கிற இந்த இந்த கிராமம் முற்றுமுழுதாக பாதிப்படைந்து அந்த மக்கள் தற்பொழுது ந கல்லுண்டாய் இளைஞர் சேவை மன்றத்திலே தங்க வைக்கப்பட்டிருக்கிறார்கள்.
எத்தனை நாள் அவங்க இருக்கணும்?
அவர்கள் இப்பொழுது இன்றையோட மூன்றாவது நாள்.
எத்தனை குடும்பத்தை சேர்ந்த எத்தனை பேர்?
எழுபத்தி எட்டு குடும்பத்தை சேர்ந்த முன்னூற்றி ரெண்டு உறுப்பினர்கள் இங்கே தங்க வைக்கப்பட்டிருக்கின்றார்கள். இவர்களுக்குரிய அடிப்படை உணவு போன்ற தேவைகளை இன்றைய தினம் இந்த மருதடி விநாயகர் பெருமான் ஆலய அறக்கட்டளை பணியினர் மேற்கொண்டு இருக்கின்றார்கள். இத இவ்வாறான பணிகளை வேறு சில அமைப்புகளும் இந்த மக்களுக்கு உதவி செய்து வருகின்றார்கள். எதிர்காலத்திலே இந்த குடியிருப்பில் நீர் புகாத வண்ணம் கொஞ்சம் மண்களை அடித்து உயர்த்தி அந்த பாதிப்பை ஏற்படுத்தாத வண்ணம் நாங்கள் ஈடுபட்டால் இந்த மக்களுக்கு அது ஒரு வரப்பிரசாதமாக இருக்கும் என்று நான் கருதுகிறேன்.
இது வந்து நாங்கள் கல்லுண்டா பகுதியில் இருக்கின்ற இடம்பெயர்ந்திருக்கின்ற வீடுகளை இழந்து நீங்கள் நீங்கள் பார்த்தா தெரியும், எல்லா வீடுகளுக்கும் வெள்ளம் போயிருக்கின்றது. இந்த வீடுகள் இடம்பெயர்ந்து ஒரு ஒரு மண்டபத்தில் தங்கி இருக்கின்ற முந்நூற்றி ரெண்டு பேருக்கு அறுபத்தி நாலு குடும்பங்களை சேர்ந்த முந்நூற்றி ரெண்டு பேர் நினைக்கின்றேன். அவர்களுக்குரிய முந்நூற்றி ரெண்டு உணவை மதிய உணவை நாங்கள் இப்போ வழங்கி இருக்கின்றோம். அவர் வாங்கி அந்த நிலையிலே மிகவும் கஷ்டப்பட்டு இந்த மக்கள் இருக்கிறார்கள். ஏனைய பல நிறுவனங்களும் உலர் உணவுகளை வழங்கி கொண்டிருக்கிறது. மானிப்பாய் மருதடி விநாயகர் ஆலய தர்மார்த்தா சபை சார்பிலே நாங்கள் இந்த உண மதிய உணவை இன்று சமைத்து வழங்குகின்றோம் வழங்கி இருக்கின்றோம். இது தவிர நாங்கள் மானிப்பாய் மேற்கு பகுதிக்கு கட்டுரை பகுதியில் உள்ள உள்ளவர்களுக்காக ஒரு இருநூறு சாப்பாடுகளும், மானிப்பாய் சோதிவம்படி வீதியிலே அட்டகிரி பாதைக்கு செல்கின்ற பாதையில் இடம்பெயர்ந்து வீடுகளுக்குள் தண்ணீர் போய் இருக்கின்ற அவர்களுக்கு ஒரு நூறு பார்சலும், மற்றது மானிப்பாய் தெற்கு மானிப்பாய் ஆனந்தம் பைரவரடியில் ஆனந்த பயிரடி இதை வந்து நாங்கள் அந்த அந்த பகுதி மக்களுக்கு ஒரு நூறு சாப்பாடும் இன்று வழங்கி இருக்கின்றோம். இது தவிர ஆலயத்தின் அருகிலுள்ள ஆலயத்தின் அருகிலே இருக்கின்ற மக்களுக்கும் அந்த பகுதி மக்களுக்கும் எங்களால் இயன்ற அளவு இந்த உணவுகளை வழங்கி இருக்கின்றோம். நாளையும் இந்த பணியை ஒரு சில இடங்களுக்கு செய்ய இருக்கின்றோம். ஒரு சில இடங்களிலிருந்து எங்களை மிகவும் கடினப்பட்டு கொண்டிருக்கின்ற மக்களுக்காக தருமாறு பல கிராம சேவையாளர்கள் மற்றும் இளைஞர்கள் கோரியிருக்கிறார்கள். அதன் அடிப்படையில் நாளைக்கும் இந்த பணியை செய்ய இருக்கின்றோம். நன்றி.
இன்னைக்கு மொத்தமாக எத்தனை பேருக்கு கொடுக்கப்பட்டது?
இன்றைக்கு கிட்டத்தட்ட தொள்ளாயிரத்தி ஐம்பது ஆயிரம் பேருக்கிட்ட வரும். நாங்கள்.
வருவீங்களா? ஆ,
கடந்த மூன்று நாட்களாக நாங்கள் இந்த மக்களோடு பயணித்துக் கொண்டிருக்கிறோம். அட்டகிரி பகுதிக்கு தான் வந்திருக்கிறோம். இங்கே இருக்கக்கூடிய மக்கள் இருக்கக்கூடிய வீடுகளுக்கு உள்ளே முழுமையாக வெள்ளம் புகுந்திருக்கிறது. ஏற்கனவே இந்த விடயங்கள் எல்லாவற்றையும் நான் குறிப்பிட்டிருக்கிறேன். இதற்கு முன்பாக நேற்று நேற்று முன்தினமெல்லாம் அவர்களுக்கு உணவு வழங்கியிருந்தோம்.
அதில் வாங்க.
நேற்று மாலை வழங்கியிருக்கக்கூடிய யாழ்ப்பாணம் இந்துக்களினுடைய தொன்னூற்றி ஐந்தாம் ஆண்டு உயர்தர பிரிவு அண்ணாக்கள் அவைன்ற பங்களிப்பில் இன்று இவர்களுக்குரிய சமைத்த மதிய உணவுப் பொதிகள் தயார் செய்யப்பட்டு அங்கிருக்கக்கூடிய நூறு பேருக்கு வழங்கி வைக்கப்பட்டது.
பார்த்து அனுப்புகிறேன். என்ன
இந்த இடர் மிகுந்த சூழலில் வந்து அவை சமைக்க முடியாத ஒரு சூழ்நிலை என்பது தொடர்ச்சியாக அவதானிக்கப்பட்டதனுடைய அடிப்படையில் இதை அவர்கள் தங்களுடைய பங்களிப்பாக செய்திருந்தார்கள். குறித்த பகுதியில் வச்சு அடுப்பு மூட்டை இல்லாது சமைக்கலாது இப்படியான சூழ்நிலை இருக்கிற வந்து இதை தன்னார்வமாக பொருட்படுத்தி இந்த பகுதியைச் சேர்ந்திருக்கக்கூடிய வனிஸ்ரீ அக்கா, அதே மாதிரி தான் இந்த சமூகத்தை சேர்ந்திருக்கக்கூடிய அல்லது இந்த பகுதியைச் சேர்ந்திருக்கக்கூடிய அண்ணமார் தங்களோட குடும்பமாக சேர்ந்து இந்த சமைக்கிற பணியெல்லாம் எங்களுக்கு ஒத்துழைப்பு தந்துச்சுன்னா இப்படியான ஆட்கள் இருக்கிறபடியாக தான் எல்லா இடத்துக்கும் சம நேரத்தில் அதே மாதிரி பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய மக்களுக்கு தொடர்ச்சியாக முடிந்த உதவிகளை செய்யக்கூடிய மாதிரி இருக்குது. அவைக்கும் நாங்கள் இந்த வேளையில் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம்.
ஒன்று ரெண்டு மூன்று நாலு அஞ்சு ஓகே. ரேகா ஓகே.
மற்றது
அஞ்சு.
அஞ்சு பாது.
ஜீவா ரெண்டு பேர் ரெண்டு பேர் இங்கே இருக்க மரம்.
இவ பேரை மறந்து போய்.